திருக்குறளுக்கு திருவள்ளுவர் மாலை இருக்கு. அது கூட ரொம்ப அழகா கொண்டு வந்திருந்தாங்க. 49 புலவர்கள் எழுதியிருக்காங்க. எல்லாரும் வர முடியல, நாங்க 4 பேர் தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு மொத்தமே 15 பேர் தான் நடிக்கிறாங்க. அதனால 49 வரைக்கும் கூட்டு வர முடியாது. அதனால யார் யாரெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு பேரை சொல்லி நாங்க 4 பேர் தான் வந்திருக்கோம், மத்தவங்க எழுதுற பாட்டுலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளுக்கு மட்டும்தான் அந்த புலவர்கள் போற்றி எழுதியிருக்காங்க. அதாவது மூத்த புலவர்கள் வந்து வள்ளுவரை மட்டும்தான் வாழ்த்திருக்காங்க. வேற எந்த நூலுக்கும் இப்படி ஒரு தனி நூல் கிடையாது. அந்த நூலை பாராட்டி இன்னொரு நூல் அப்படிங்கிறது திருக்குறளுக்கு மட்டுமே உண்டு.
அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குருகுத் தனித்த குரலை தந்தவரே நான் ஔவையார்.
பெருந்தாயே, உங்களை அறியாத தமிழ் மக்கள் உண்டோ?
வாழும் குறளாய் வாழ்ந்து ஈரடி தந்தவரே நான் பரதர்.
உள்ளம் உயர்ந்தவரே, தங்களின் வருகை ஆனந்த மகிழ்ச்சி.
பரந்த பொருளெல்லாம் பாரறிய வைத்த வள்ளுவனை நான் நாமகள்.
பெரும் புலவரே, தங்களின் வருகை பெரும் பேறு.
செந்தெழிற் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன்ற மண்புலவனே நான் வெள்ளி வீதியார்.
மாண்பருள் பெற்ற திருமகளே, தங்களின் வருகையால் என் உள்ளம் நல்லருள் பெறட்டும்.
வள்ளுவனே, நாங்கள் அரசவையோடும் தெய்வீக மன்றத்தோடும் நின்று விட்டோம். நீங்கள் மக்களின் புலவனாக உருப்பெற்றதை பாராட்டவே வந்திருக்கிறோம்.
செயற்கரிய செயல்கள் செய்த பெரியவர்கள் சிறியவனாகிய என்னை புகழ்வது சற்று மனக்கூச்சமாக இருக்கிறது.
உம்மை புகழவில்லை, வாழ்த்தவே வந்திருக்கிறோம். ஈரடி வெண்பாவை உருவாக்கி அழகிய தமிழில் வடித்து மக்களின் வாழ்விடத்தில் போய் அரங்கேற்றிய உம் வாழ்வு மகத்தானது. நேரடியாக கேட்பதற்கு கூச்சமாக இருந்தால் எங்கள் வாழ்த்துகளால் உருவான இந்த திருவள்ளுவ மாலையை பெற்றுக் கொள்ளுங்கள்.
உங்கள் பொற்பாதங்களை வணங்கி இதை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
வாழ்த்தை எழுத்துப்படியாக கொடுத்தாயிற்று, கிளம்புவோம் தானே?
சற்று பொறுங்கள், கொஞ்சம் அமருங்கள். இன்னும் கபிலர், அரிசில் கிழார், இறையனார், ஆலங்குடி வங்கனார், மாங்குடி மருதனார், தமிழ் நாகனார் போன்ற பெரும் புலவர்கள் தங்கள் இல்லம் வர இயலவில்லை. தங்களுடைய வாழ்த்துக்களை இந்த ஓலைச்சுவடியில் வள்ளுவ மாலையாக எழுதியிருக்கிறார்கள்.
திருப்பாதம் போற்றி புலவர் பெருமக்களை என் வீட்டில் விருந்து முடித்துவிட்டு செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் பல்வேறு இடங்களிலிருந்து ஒன்று கூடியிருக்கிறோம்.
விரைந்து செல்ல வேண்டும்.
விருந்துக்கான ஏற்பாட்டை விரைவில் செய்து முடிக்க சொல்கிறேன்.
உங்களுக்கு சிரமம் வேண்டாம்.
இதில் சிரமமேதும் இல்லை தாயே.
விருந்து தயாராகிவிட்டது.
வியப்பில்லா தாய்.
பெரியவர்கள் வந்ததுமே சமையல் பணியை தொடங்கிவிட்டேன்.
புலவர் பெருமக்களே, இவர் என் துணைவி வாசுகி.
வணக்கம்.
உங்களை கண்டதுமே விருந்துக்கான ஏற்பாட்டை செய்து முடித்து விட்டார்.
எங்களை கண்டதும் வேண்டுதல் வைக்காது விருந்து படைக்க தயாரான உமது துணைவியார் உம்மை விட உயர்ந்தவராகிவிட்டார்.
வாசுகி, பெரியவர்களிடம் வாழ்த்து வாங்கிக் கொள்ளலாம்.
பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க. எங்களை தொழுவதெல்லாம் இருக்கட்டும், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவார் பெய்யன பெய்யும் மழை என்று பெண்ணீரை விரட்டி பணிய வைக்க பார்க்கிறீரே. வாசுகி, வீட்டில் எப்படி?
அப்படி இல்லை தாய். கணவனின் மனமறிந்து வாழ்பவள் வானின் நிறம் அறிந்து மழை வருவதை சொல்வாள் என்பதுதான் அதன் பொருள்.
உண்மைதான். எழுதிய புலவனின் எண்ணத்தை உரை புலவர்கள் மாற்றியது ஏராளம்.
ஆம், தாராளம்.
அவ்வொலியே உமது பாடலில் இல்லையே. என் மீது ஏதாவது கோபமா?
அப்படி ஒன்றும் இல்லை தாயே. அவ் போலவே ஞா, மு, ரே போன்ற எழுத்துக்கள் ஓலையை எழுத முடியாது என்பதால் பயன்படுத்தவில்லை. அவ்வளவுதான்.
உங்கள் யாருக்காவது ஏதாவது கேட்க வேண்டுமா? வாசுகி, உணவு சுவையாக இருக்குமா? வாருங்கள், சாப்பிடுவோம்.
பாருங்கள்.
திருவள்ளுவ மாலை அப்படிங்கிறது ஏன்னா புலவருக்கு புலவர் பாராட்டவே மாட்டாங்க எப்போதுமே. பெரியாரே சொல்லியிருக்காரு, 2 புலவர் சந்திச்சா அந்த இடத்துல 3 போலீஸ் ஸ்டேஷன் வேணும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு சண்டை போடுவாங்க. அப்படி அளவுக்கு இல்லாம திருவள்ளுவருக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு. இந்த அவ்வுங்கிற எழுத்து வராது அப்படிங்கிறது கூட ஓலைச்சுவடியில எழுத முடியாது, அது மாதிரி வேற என்னென்ன எழுத்துக்கள்லாம் பயன்படுத்தல அப்படின்னு சொல்லி திருக்குறளை பற்றி நல்ல சின்ன சின்ன செய்திகள்லாம் கூட ஔவையார் எனக்கு பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி இந்த காட்சியில ரொம்ப அமைச்சிருந்தார். அந்த வசனங்கள்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமா ரொம்ப சிறப்பா அதை எப்படி கொண்டு வரணும், ஒரு செய்தியா கொண்டு வராம அதை ஒரு காட்சியோட சேர்ந்து எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாடகாசிரியர் அவர்கள் ரொம்ப சிறப்பா அமைச்சிருந்தாங்க.